பக்தர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. என் பேர் வந்து தமிழ்ச்செல்வி. முருகன் வந்து பதினோரு வருஷம் ஆச்சு. பதினோரு வருஷமா சஷ்டி விரதம் புடிச்சிட்டு இருக்கிறோம் நாங்க. சஷ்டி விரதம் அன்னைக்கு முருகன் வந்து வந்து தானா வந்து என்ற திரேகத்துல இறங்கி அவரே வாக்கு சொல்லி கனி கொடுத்து நிறைய பேர்த்துக்கு அவை குறைகள் எல்லாம் தீர்த்து இருக்குது. எனக்கு வந்து முருகன் வரும்போது என்ற நித்திரையில தான் வந்து முருகன் வந்தாரு. வந்து நான் நித்திரையில இருக்கும்போது, அம்மா நாம உன்ற மகன் வந்திருக்கிறேன், நீ ஓடி வாமான்னு சொல்லி என்னை கேட்டா, நான் வந்து எனக்கு மகனே இல்லையப்பா, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் இருக்குது, எனக்கு மகனே இல்ல, நீ யாரப்பா எனக்கு மகனா வந்து என்னை அழைக்கிறதுன்னு நான் சொல்லி கேட்டேன். நான் உனக்கு வந்து இப்ப மகனா வந்திருக்கிறேன், நீ வா என் கூட நீ வரணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டா. இல்ல எனக்கு அதிகாலையில வந்து எனக்கு வேலைகள்லாம் நிறைய இருக்குது, உன்னை பெத்ததா எங்கேயோ இருக்கிறா, நீ என்னை வந்து தாயின்னு சொல்லக்கூடாது, நாளைக்கு வந்து உன்னை மகனா உன்ற தாய் வந்து கூப்பிட்டானா நீ அங்க போயிருவ, அப்புறம் நான் அனுதினமே உன்னைவே நினைச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, அதனால நீ எனக்கு மகனே இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.